puratasi ammavasai, அதாவது மகாளய அமாவாசைன்னு சொல்லக்கூடியது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாட்களை தொடங்குதுன்னு சொல்லலாம். இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் இதை அடிப்படையாக வச்சு நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, அதுவுமே இந்த முக்கியமான நாளை கருதக்கூடிய நாட்களை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், முன்னவங்களுக்கு நீங்க எப்படி திதி தர்ப்பணம் கொடுக்கணும், எந்த நேரத்துல நீங்க எந்த காரணத்தை கொண்டும் இந்த நேரத்துல நீங்க திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது, அப்படி எந்த நேரத்துல நீங்க கொடுக்கக்கூடாது, எந்த விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே மிதுன ராசி அன்புகள் பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்லதுன்னு சொல்லலாங்க. மகாலய பட்சங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம், தெரியாதவங்களும் இருக்கக்கூடியவங்க இருப்பீங்க. மகாலய பட்ச காலங்கிறது முன்னவங்களுக்கு நாம பெரும்பாலும் இந்த நேரம் நீங்க திதி தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பான விஷயம்தான். கூட்டமா மக்களோட மக்களா பெரும்பாலும் நமக்கு வாழ்க்கையில நமக்கு வாழ்வு தந்தவங்க, நம்முடைய பரம்பரை சார்ந்திருக்கக்கூடியவங்க, நமக்கு பொறுத்த வரைக்கும் நாம தரக்கூடிய இந்த திதி தர்ப்பணத்தை எதிர்நோக்கி காத்திருந்து மக்களோட மக்களா கலந்திருக்கக்கூடிய நேரம் தான் இந்த மகாலய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமே ஒவ்வொரு அமாவாசைக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னவங்க வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்கன்னு சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அமாவாசை நாட்களில் சின்னதாக மந்திரம் சொன்னா கூட அதுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனால் இந்த மகாலய பட்ச காலங்கிறது அதை விட சிறப்பான விஷயம்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் முன்னோர்கள் வழிபாட்டை செய்யக்கு உகந்த நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த அமாவாசை நாட்களை தான். நம்ம குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு தான் நம்ம இந்த நாட்களை வழிபாடு செய்வோம். ஆனால் நம்ம குடும்பத்தை சாராமல் இருக்கக்கூடியவங்க, நண்பர்கள், ஆசிரியர்கள், நம்ம வாழ்க்கையில நம்ம கூட வாழ்ந்து மறைஞ்சிட்டு போனவங்க, தாய் வழி சொந்தமாக இருக்கட்டும், தந்தை வழி சொந்தமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாட்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மகாலய பட்ச காலம் தான். அதுவே புரட்டாசி அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் பல தடை நீங்கள் சந்திச்சுட்டே இருக்கிறீங்க, எந்த வித நல்ல மாற்றமும் இல்லை, ஒன்று போனால் ஒன்று வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது, மனசுலேயும் கஷ்டம், பண ரீதியாகவும் கஷ்டம், குழந்தைங்களுக்குமே நல்லது நடக்கலை, பொண்ணு கொடுத்த இடத்துலையும் சரி எடுத்த இடத்துலையும் சரி ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லை, குழந்தை பாக்கியலன்னு எவ்வளோ விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி தடையை சந்திக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரத்தில் சரியாக இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிறது சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனை நீக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த முன்னோர் வழிபாட்டை செய்கிறது தான். தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த விஷயத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி பார்க்குறப்ப முன்னோர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் மனதார நினைச்ச இன்றைய நாட்களை பொறுத்த வரைக்குமே, அதாவது பித்ரு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த நேரத்தில் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரத்தில் நீங்கள் எழுந்து கொடுக்கறது நல்லது தான். உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்குள்ள நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கறது நல்லதுங்க. இந்த ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்க்க பாருங்க. அதிகாலையிலேருந்து ஒரு ஏழு மணிக்குள்ள நீங்கள் கொடுக்கறது இன்னும் சிறப்பு தான். அன்றைய தினத்துல நீங்கள் ஒரு நபருக்காவது அன்னதானம் செய்கிறது தான் இன்னும் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு.
பெரும்பாலும் நீர்நிலைகளுக்கு போய் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கறது ஒரு சிறப்பான விஷயம். அப்படியுமே உங்களால் நீர்நிலைகளுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டிலே கூட யாருக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை சொல்லி வீட்டு வாசல்ல காசி காசுன்னு சொல்லிக்கிட்டே இந்த எள்ளும் தண்ணீரை இறக்கி பாருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், மனசுங்கிறது சுத்தமாக இருக்கணும், உடம்பு சுத்தமாக இருக்கணும். வீட்டை அதுக்கு முன்னாடி நீங்கள் சுத்தம் செஞ்சு வச்சிருக்கிறது நல்லது. நீங்கள் யாரையும் கடிஞ்சு பேசுறது வேண்டாம், திட்டி பேசுறது வேண்டாம், காயப்படுத்தி பேசுறது வேண்டாம். அன்றைய நாட்களில் மனசில் எந்த அளவுக்கு சந்தோஷத்தோடு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இந்த காகத்துக்கு அன்னம் வைக்கிறது, இந்த பசுமாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி தர்றது ஒவ்வொரு அமாவாசைக்கும் சொல்லக்கூடிய விஷயம் தான். ஆனால் இன்றைய நாட்களை பொறுத்த வரைக்குமே முடிஞ்சவங்க செருப்பு தானமாக கொடுக்க பாருங்க, குடைய தானமாக கொடுக்க பாருங்க, போர்வை தானமாக கொடுக்க பாருங்க, ஒரு நபருக்காவது அன்னதானம் நீங்கள் செய்ய பாருங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னும் பெரும்பாலும் உங்களுக்கு எல்லாமே இன்றைய நாட்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல நிலைமையில, பொருளாதார நிலை சிறப்பாக இல்லை, மனசில் கஷ்டமாக இருக்குதுன்னு உணரக்கூடியவங்க நீங்கள் என்ன விஷயம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரும்பாலும் கால்படாத இடத்துல இருக்கக்கூடிய இந்த குப்பை மேனி வேர் இருக்குது இல்லையா, அந்த வேரை எடுத்துகிட்டு வந்து கூடவே ஒரு வசம்பை நீங்கள் கூடவே வச்சுக்கிட்டு வந்து அதில் இந்த மஞ்சள் துணியை பொறுத்த வரைக்குமே மஞ்சளை நினச்சி மஞ்சள் துணியை நீங்கள் கட்டி கூட உங்களுடைய குலதெய்வத்தோட பேரை சொல்லி உங்களுடைய முன்னவங்களை இனி எனக்கு எந்த வித தடையும் இருக்கக்கூடாதுன்னு உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை நினச்சி நீங்கள் அதை செஞ்சு கூட தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பொறுத்த வரைக்குமே அது காஞ்ச பின்னாடி நீங்கள் நீங்கள் பணம் புழங்கக்கூடிய இடங்களில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அதை வச்சு தொடர்ந்து நீங்கள் இதை கால்படாத இடத்துல மாற்றிட்டு வரப்ப, அதாவது முடிஞ்ச வரைக்குமே ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ இதை நீங்கள் மாற்றிக்க பாருங்கள். இப்படி செஞ்சுட்டு வரதால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா இந்த பலன்கள் உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் நாம பார்க்கலாம். பெரும்பாலும் மிதுன ராசி அன்பர்கள் இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் நீங்கள் முயற்சி செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஆரம்பத்தில் எல்லாமே நல்லபடியாக நடக்கிற மாதிரி நடந்து பல தடையும் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு யோகம் தாங்க. தைரியம் கூடி வரும், தன்னம்பிக்கை கூடி வரும், தேக நலன் சீராக இருக்குது, சொத்து வகையில் உங்களுக்கு யோகம்தான். சொந்தத்தால் இதுக்கு முன்னாடி நன்மைங்கிறது இருந்திருக்காது. நீங்கள் என்ன பண்ணாலும் ஏட்டிக்கு போட்டியாக இருந்தவங்க கூட இந்த நேரம் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி தர போகிறாங்க. வேலையிலுமே எதிர்பார்க்குற சலுகை கிடைக்கும். வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதனால உங்களுக்கு வெற்றிங்கிறது தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. அதே மாதிரி புதன் பகவானுடைய அமைப்பு இந்த நேரம் கொஞ்சம் கடன் சும்மா அதிகரிக்குங்க. ஏன்னா தேவை அதிகமாக இருக்குது. அந்த தேவை நிறைவேற்ற கொஞ்சம் கடன் நீங்கள் படுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கவலைப்படாமல் இந்த நேரம் நீங்கள் உங்கள் எந்த வேலையில இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இல்லை. இந்த மாமா மச்ச வழியில் ஏற்பட்ட இந்த சங்கடம் நீங்கும். அவங்க வழியில் மகிழ்ச்சியான செய்தி வரக்கூடிய வாய்ப்பு இந்த இந்த வார காலங்களில் உங்களுக்கு தொடங்குங்க.
வாழ்க்கை துணை வழியில் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சண்டை சச்சரவுன்னு சந்திச்சவங்களுக்கு கூட அதை நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற வேலை பிடிக்கல, நான் புதுசாக வேலை செய்யணும்னு ஆசைப்படுறேன், புது வேலைக்கு போய் சே சேரணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பு தாங்க. உபரி வருமானம் கிடைக்கும். வீடு கட்டுறது, கட்டின வீட்டை பழுது பார்க்கறது, இந்த விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. குரு பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே குருவோட பார்வை பலம் தாங்க உங்களுக்கு பக்க பலம். தடப்பட்ட எல்லா காரியமும் தன்னால் நடக்கும். பெற்றவங்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது. பல பிரச்சனைகளிலிருந்து வெளிவர போறீங்க. உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. ஊர் மாற்றம், இடமாற்றம் இது எல்லாமே நன்மை தரக்கூடிய வகையில் அமையும். தொழிலையும் நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி தேக பலம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. தோற்ற பொலிவு சிறப்பாக இருக்கும். மிதுனராசி என்பவர்கள் இயல்பாகவே நீங்கள் தோற்றப்பொழிவு இருக்கக்கூடிய நபர்கள் தான். யாராவது ஒரு முறை உங்களை பார்த்தா கூட இன்னொரு முறை திரும்பி பார்க்குற மாதிரி தான் உங்களுடைய தோற்றப்பொழிவுங்கிறது அமைஞ்சிருக்கும். கவர்ச்சியான சிரிப்புக்கு சொந்தக்காரங்களும் நீங்கள் தான். பெரும்பாலும் உங்களுடைய இந்த தன்மைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் அதை பெருசாக அழட்டிக்கிட்டது இல்லை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மனசை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அலைப்பாயாமல் விடாமல் இருந்துட்டா போதும். ஒரு குழப்பம் தான் இந்த நேரம் இருந்துகிட்டே இருக்குங்க. எந்த விஷயத்தை முதல்ல செய்யுது, எந்த விஷயத்தை விடுறதுன்னு தெரியாமல் குழம்புவீங்க. அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. திட்டமிட்டு வேலை செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். எடுத்தோம் கௌத்தம் செஞ்சீங்கன்னா தான் எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தொழில் வியாபாரமும் சிறப்பாக இருக்குது. நெருக்கடிங்கிறது இல்லை. பொதுவாகவே இந்த நேரம் கொஞ்சம் பொறுப்பு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் பொறுப்புல கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் தான். பண நெருக்கடி இல்லை. இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்கும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. தொழில் வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக உண்டு. கொடுக்கல் வாங்கல் தாராளமாக இருக்கும். முடங்கி கிடந்த பல விஷயம் இந்த நேரம் சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. எதிரிகள் பலம் தாங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தொல்லை தந்துக்கிட்டே இருப்பாங்க, வளர விட மாட்டாங்க. அதை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் அவங்கள விட்டு நீங்கள் விலகி இருக்கிறதா நல்லது. அவங்க நிலையில கவனம் செலுத்த வேண்டாம். மனசு குழம்ப ஆரம்பிக்கும். அதனால அவங்க எதை வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும். அவங்க நிலையில நீங்க கவனம் செலுத்தாதீங்க. உங்க குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில கவனம் செலுத்தினா போதும். இந்த சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே ஒரு சிலர் எல்லாமே உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்களை விட்டு விலகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்க கடமையில கண்ணும் கருத்துமா இருந்துட்டு வந்தா போதுங்க, சிறப்பா இருக்குது. முக்கியமா இந்த பித்ரு வழிபாடு அந்த நேரம் செய்ய மறந்துடாதீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய பக்கபலமே. முடிஞ்சவங்க எல்லாமே இந்த நேரம் பித்ரு வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். கண்டிப்பா முன்னேற்றமான பாதைங்கிறது உண்டாகும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் குடும்ப சும்மா அதிகம் தாங்க. ஆனால் அது எல்லாமே சமாளிச்சிருவீங்க. உங்க தேவை என்னவோ அது பூர்த்தியாகும். ஆரம்பத்துல கொஞ்சம் உங்களுக்கு தடையா இருந்தாலுமே, பண வருமானம் கையில இல்லைன்னு நினைச்சாலுமே உங்க தேவை நிறைவேற்றுற அளவுக்கு பின்னாடி பண வருமானம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் மிதுன ராசி பெண்கள் உங்க வாழ்க்கையில திருமண தடை இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த நேரத்துல இந்த வழிபாட்டை இதை நீங்க ஆண்கள் செய்யறது தான் பெருசு. ஆனா நீங்க பெண்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல இந்த மங்களகரமான பொருட்களை சுமங்கலி பெண்களுக்கு நீங்க வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு கொடுக்கறது நல்லது. இந்த சுமங்கலி பூஜை எப்ப நீங்க எப்படி எல்லாமே மங்கள பொருட்கள் கொடுத்துருப்பீங்களோ அந்த மாதிரி இந்த நாட்களுமே, இந்த mahalaya patcham காலம், இந்த பித்ரு காலத்துலயுமே நீங்க இந்த விஷயத்தை செய்யறது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். வாழ்க்கை துணையோட ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம தடைப்பட்ட பல விஷயம், உங்க மனசுல இருக்கக்கூடிய பல விஷயம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த செயலால உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
ஜென்மராசியில குரு பகவான் இருக்கிறாரு. அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். வருமானம் உண்டு, கொஞ்சம் செலவு உண்டு, நெருங்கின உறவுக்கார வகையில கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த விஷயத்துல கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. தீவிரமாக மனசு பாடங்களை நீங்கள் கவனம் செலுத்தினாலும் போதும், சிறப்பாக இருக்குது. நினைவாற்றல் திறன் அதிகமாக இருக்குது. வெளிநாடு போகிறது, வெளிநாடு கல்வி, விசேஷ உயர்கல்வி எல்லாமே சிறப்பாக இருக்குது. எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் ஒரு கல்வி நிலையில பின்வாங்காதீங்க. தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் தரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. பொதுவாகவே இந்த நேரம் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை, நல்ல முன்னேற்றம் இருக்குது. வேலையில நல்ல மாற்றம் தான். திருமணமாகி இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகப்படியான நிலைமை அந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பாகிஸ்தானத்துல சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறதால கொஞ்சம் செலவு உண்டு தான். கையில காசு பணம் இருந்தால் அது ஏதாவது ஒரு வகையில் செலவாகும். முடிஞ்ச வரைக்குமே சிக்கனமா இருக்க பாருங்க. புதுசாக கடன் வாங்குறத தவிர்த்துக்கங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை இப்பதான் நீங்க முதன்முறையாக பார்க்கக்கூடியவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.